கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் 11 வசனம் 32. இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு நம் வாழ்வில் நாம் இடம் கொடுத்து கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நமக்கு தலைவராக, ஆலோசனை கர்த்தராக கர்த்தர் நம்மில் கிரியை செய்வாரானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமுள்ளதாயும் சமாதானமுள்ளதாயும் காணப்படும். யோவான் 11:32 முதல் 36 வரை உள்ள வசனங்களில் இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். அவள் அழுகிறதையும் அவளோடே கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து, அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார். அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. மரியாளின் சகோதரன் லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தபோது மரியாள் இந்த காரியங்களை விவரித்து, ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்தீரானால் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்திருக்காது என்று சொல்லி மிகவும் அழுகின்றாள். இதை கண்ட இயேசு மனதுருகி தன்னுடைய ஆவியில் கலக்கமடைந்து கண்ணீர் விட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படியாகத்தான் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் தீங்கு அணுகாதபடிக்கு நம்மை காத்து கொள்வார். இந்த உலகத்தை மேற்கொள்ள நமக்கு பெலன் தருவார். நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது அவர் யாரோ போல ஒதுங்கி போகின்றவர் அல்ல, நமக்குள் இருந்து நமக்குள் கிரியை செய்து நம்முடைய பாரங்களை அவருடைய பாரமாக எண்ணி நமக்காக கண்ணீர் விடுகின்றவராய் இருக்கிறார். நம்முடைய உறவினர்கள், நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் நம்மிலே காட்டுகின்ற அன்பை காட்டிலும் அவர் நம்மில் அதிக அன்பு வைத்துள்ளார். நம்முடைய கஷ்டத்தில் நமக்காக கண்ணீர் விடுகிறவர் அவர் ஒருவரே. ஆகவே அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கத்தக்கதாய் தாழ்வானாலும் உயர்வானாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நம்மிலே கிரியை செய்ய இடம் கொடுப்போம். அவர் நமக்குள் கிரியை செய்து இந்த உலகத்தை மேற்கொள்ள, உலகத்தின் சூழ்நிலைகளை மேற்கொள்ள நமக்கு பெலன் தருவாராக. ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்களுக்காக மிகவும் பாரப்படுகிறவர் நீர் ஒருவர் என்பதை நாங்கள் உணர்ந்து உமக்கு உண்மை உள்ளவர்களாய் எங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் உம்மிடத்திலே சொல்லி உம்மிடத்திலிருந்து பலன் பெற்று உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழத்தக்கதான கிருபைகளை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தேற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் இக்கட்டிலிருந்து விடுவித்து சமாதானமுள்ள வாழ்க்கை நீர் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.